வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Swiss Mala. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இன்றைக்கு வந்து ஒரு Green Apple ஸ்வீட்டோட வந்திருக்கிறேன். அதாவது பச்சை ஆப்பிளில் செய்த ஒரு இனிப்பு பண்டம். இந்த இனிப்பு பண்டத்தை வந்து வெளிநாடுகளில் வந்து காலை உணவை எடுத்துக்கொள்வினம், இல்லைன்னு சொன்னால் சாப்பாட்டுக்கு பின் ஒரு டெசர்ட் என்று கூட சொல்லலாம், அப்படியும் எடுத்துக்கொள்வினம். பாருங்க எவ்வளோ சூப்பராக அழகாக வந்திருக்குது. இந்த ஸ்வீட்டை தான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்கு முதல் நான் வந்து இயற்கையை நேசிப்பவள், ரசிப்பவள். அந்த வகையில் எங்களோட வீட்டில் என்னென்ன தாவரம் இருக்குதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்கோ, இது வந்து புதினான்னு சொல்லலாம், பெப்பர்மெண்ட். அப்படியான ஒரு தாவரத்தை நான் பல்கோனில் வச்சிருக்கிறேன். இன்னும் வாட இல்லை. நான் நினைக்கிறேன் இது வாடாது, அப்படியே இருக்குமென்னு சொல்லி குளிர்காலத்தில். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய காணொலியில் அடிக்கடி நீங்கள் பார்க்குற ஒரு பூ. இந்த பூச்செடி வந்து கிட்டத்தட்ட மூன்று வருஷமாக எங்களோட வீட்டில் நிற்கிது. நல்ல அழகாக பூத்து அப்படியே குலுங்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த பூச்செடி எங்களோட கிச்சனை அந்த மாதிரி அலங்கரிக்குது. எங்களோட கிச்சனுக்கு நல்ல பொருத்தமான பூச்செடியாகவும் இருக்குது. இந்த பூச்செடியை அதுக்குரிய, அதாவது இந்த பூவுக்குரிய சாடிக்களை வச்சு நாங்கள் பத்திரமாக பாதுகாத்து வந்து கொண்டிருக்கிறோம். இப்போவும் பூத்திருக்குது. நீங்கள் என்னுடைய அண்மை கால காணொலியிலெல்லாம் இந்த பூவை பார்ப்பீங்கள். பார்க்குறதுக்கு அவ்வளவு அழகாகவும் ரம்மியமாகவும் இருக்கும். இந்த வீட்டுக்கும் நல்ல பொருத்தமாக இருக்குது. அதால் இந்த பூவை நான் பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து நான் சமைச்சு முடிச்சிருப்பேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் துளசி. இந்த துளசி மரம் நல்லா சடைச்சு, அதாவது அடர்த்தியாக வளர்ந்து நல்லா பூக்கள் எல்லாம் பூத்து அழகாக இருந்தது. திடீரென்று பூச்சியினுடைய தாக்கம் இதுக்கு ஏற்பட்டதால் அதனுடைய வளர்ச்சி வந்து நின்றுட்டுது. நான் சும்மா விடுவேனா? என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன்னு சொல்லித்தானே பார்க்க போறீங்க. நல்ல ஒரு அடர்ந்த மழை ஒன்று பெஞ்சுது. வெளியில பல்கோனுக்கு வெளியில தூக்கி வச்சேன். மழையில நனைஞ்சு அந்த குட்டி குட்டி பூச்சியெல்லாம் அப்படியே போயிட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா மீண்டும் துளிர்த்து அழகான செடியாக வந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி இன்னொரு செடியையும் உருவாக்கி இருக்கிறேன். பாருங்கோ, சின்ன சாடியில வச்சிருக்கிறேன். நல்லா அழகா இதுவும் வளர்ந்து வருது. அடுத்ததா நீங்க பார்க்க போறது வந்து எங்களோட வீட்டில் வளர்ற கத்தாழை செடியை பற்றி. இந்த கத்தாழை செடியை வச்சு அதனுடைய பயன்கள் என்னென்னலாம் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு காணொளி ஏற்கனவே தனியாக போட்டிருக்கிறேன். பார்க்காத நீங்கள் முடிஞ்சால் டைம் இருந்தால் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கோ. மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதை வந்து நான் முகத்துக்கு பூசுறதுக்காக வச்சிருக்கிறேன்னு சொல்லி அதில் குறிப்பிட்டிருக்கிறேன். இங்கே பாருங்க, இதில் நீட்டு நீட்டு இலையலா பனைமரம் மாதிரி நீட்டு நீட்டு இலையலா ஒரு தாவரம் ஒன்று ஆரம்பிக்குது. இது வந்து பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டுட்டு அதனுடைய விதைகளை அதுக்குள்ள போட்டு விட்டோம். அது கண்டாக உருவாகி கொண்டு வருகிறது. இது என்ன நிலையில எப்போ எப்படி வரும்னு சொல்லி எனக்கு தெரியாது. அழகாக வந்தால் உங்களுக்கு மீண்டும் காட்டுறேன். இந்த பாருங்க, இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று ரம்புட்டான் ஒன்று மங்குஸ்தான். இதில் எது ரம்புட்டான் எது மங்குஸ்தான் எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் காமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிறது எங்களோட வீட்டையே சூப்பராக அலங்கரிக்கிற ஒரு செடியைத்தான் பார்க்க போறீங்க. இது வந்து அழகுக்காக வைக்கிற செடி மட்டும்தான். ஆனால் அதே மாதிரி நல்ல அழகாக கொடுத்து கொண்டிருக்குது எங்களோட வீட்டுக்கு. இது வந்து என்னுடைய நண்பி வந்து ஒரு ஒரு தடின்னு சொல்லலாம், ஒரு கெட்டு அப்படித்தான் தந்தவா. அதை வச்சு தான் இவ்வளவு பெருசாக உருவாக்கினான். இதனுடைய ஆயுளும் வயசும் சொ சொல்ல போனால் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வயசுக்கு இடைப்பட்ட தாவரமாக இருக்கும். இது வந்து அப்படியே இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக இருக்கே இல்லை, இதை வெட்டி வெட்டி பராமரித்து பாதுகாத்து தான் இப்படி வந்தது. பாருங்க, இப்படியெல்லாம் அந்த கெட்டை நானும் வெட்டி வச்சு கன பேருக்கு நானும் கொடுத்திருக்கிறேன். அவையிலும் கொண்டே வச்சு பயன்பெற்றிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த தாவரத்தை அடிக்கடி வெட்டி வெட்டி வெப்பன். ஏன்னு சொன்னால் இது முளை வந்தால் யாருக்கும் கொடுக்கலாம், அழகுக்காக நடுவினமன்றதுக்காக. மீண்டும் நான் இப்போ வெட்டி வச்சிருக்கிறேன். பாருங்க, நல்ல வடிவாக இது அந்த வேர்கள் எல்லாம் வந்து நல்ல சூப்பராக இருக்குது. இப்படியே நாங்கள் கொண்டே மண்ணுக்குள்ளே நல்ல ஒரு ஆரோக்கியமான மண்ணுக்குள்ளே வச்சா உடனே செழித்து நல்லா வடிவாக வளர்ந்து வரும். எட்டு வீட்டில் உள்ள தாவரங்கள் எல்லாம் உங்களுக்கு வடிவாக அழகாக காட்டி முடிச்சிட்டேன். இனி வாங்கோ இந்த Green Apple ஸ்வீட்டை எப்படி செய்கிறேன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு ஆப்பிள் எடுத்து வச்சிருக்கிறேன். ஆனால் எனக்கு நாலு ஆப்பிளும் தேவையில்லை. இதில் ஒரு Green Apple எனக்கு போதுமானதாக இருக்கும். மற்றது பாருங்க, பதப்படுத்தின மா. இது பதப்படுத்தி அப்படியே ஒரு சீட்டில் அப்படியே விரித்து எடுக்கக்கூடியதாக நாங்கள் இருக்கும். அப்படித்தான் இதில் தயார் பண்ணி வச்சிருக்கணும். இந்த டைக்கை வச்சு தான் நாங்கள் இந்த ஸ்வீட்டை செய்ய போகிறோம். மற்றது மூன்று முட்டை எடுத்து வச்சிருக்கோம். இதில் ஒரு முட்டை போதுமானதாக இருக்கும். மற்றது ஜாம் எடுத்து வச்சிருக்கிறேன். பாருங்கோ, இந்த ஸ்வீட்டை வந்து நான் சொல்ல சொல்ல என்னுடைய மூத்த மகள் மெல்பா தான் செய்து கொண்டிருக்கிறா. முதல் இந்த ஆப்பிளை வந்து நல்ல சீவி சீவி வட்ட வட்ட வடிவமாக எடுக்கணும். அந்த எடுத்த வட்ட வடிவத்துக்குள்ள உள்ள விதைகளை நாங்கள் இப்போ அகற்றணும். மெல்பாதத்தான் செய்தவா. இப்போ பாருங்கோ, அந்த குழைச்சி வச்ச அந்த மா சீட்டு இருக்குத்தானே, அந்த சீட்டை நாங்கள் வட்ட வடிவமாக ஏதாவது ஒரு அளவை வச்சு ஒரு வட்ட வடிவமாக வெட்டி எடுக்க வேணும். இதுக்கு வெட்டுற கட்டரை பாவிச்சோம்னு சொன்னால் இன்னும் சூப்பர். ஆனால் இப்போ தற்சமயம் அந்த கட்டரை நாங்கள் தேடி எடுக்க முடியல. கத்தியாலேயே என் மகள் வெட்டி எடுத்து அந்த டாய்க்குகளெல்லாம் கீழே அடுக்கி அதுக்கு மேலே அந்த வெட்டி விதை அகற்றின பச்சை ஆப்பிளை அடுக்கி கொண்டிருக்கிறா. பாருங்கோ, நல்லா அழகாக வெட்டி அழகாக அந்த பச்சை ஆப்பிளை எல்லாம் அதுக்கு மேலே வச்சு அடுக்கி கொண்டிருக்கிறா. இதை அடுக்கின அப்புறம் இதுக்கு மேலே நாங்கள் ஜாமை பூச வேணும். இந்த ஜாமுன்னு சொல்லிக்கல நான் எனக்கு விருப்பமான இந்த ஜாமை தான் பாவிச்சிருக்கிறேன். உங்களுக்கு எந்த ஜாம் விருப்பமோ அந்த ஜாமை பாவிச்சு கொள்ளலாம். ஆனால் இதில் வந்து அந்த பச்சை ஆப்பிள் கொஞ்சம் புளிப்பு தன்மையானது என்னபடியாக நீங்கள் கொஞ்சம் இனிப்பு தன்மையான ஜாமை பாவிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு இனிப்பான ஸ்வீட் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்றபடியாக எனக்கு இந்த பழங்கள் போட்ட இந்த ஜாம் எனக்கு ஓகேயாக இருக்குது. உங்களுக்கு எந்த ஜாம் விருப்பமோ அதை நீங்கள் பாவிச்சு கொள்ளலாம். இப்போ அந்த ஜாம் எல்லாத்தையும் பூசிட்டு அதுக்கு மேலே இன்னொரு அடுக்கு நாங்கள் இந்த மா டைக்கை நாங்கள் அதுக்கு மேலே வச்சு கரை ஓரங்களை கொஞ்சம் அழுத்தி வை விட வேணும். அழுத்தி விட்டால் தான் நாங்கள் அடுத்த ஸ்டெப் வந்து வெட்ட போகிறோம். வெட்டேக்கில் சுகமாக இருக்கும். பாருங்க, முதல் நான்கு பகுதிகளாக இதை பிரித்து வெட்ட வேணும். நான்கு பகுதிகளாக பிரித்து வெட்டிட்டு பிறகு எட்டு பகுதிகளாக விரித்து வெட்ட வேணும். பாருங்க, இப்போ நாளாக்கி கொண்டிருக்கிறா. இனி இதை திரும்ப ஒவ்வொரு பகுதியையும் ரெண்டு ரெண்டு பகுதியாக பிரிக்க போகிறா. பாருங்க, அழகாக மென் மெதுவாக ஆறுதலாக பொறுமையாக செய்ய வேணும். இல்லைன்னு சொன்னால் அதனுடைய அழகு கெட்டுவிடும். இப்படி வெட்டின இந்த டாய்க்கை நாங்கள் திருப்பி மற்ற பக்கம் திருப்பி விட வேணும். பாருங்க, மெல்பா அழகாக திருப்பி கொண்டிருக்கிறா. திருப்பின இந்த அழகான ஒரு பூ மாதிரி ஒரு வடிவான ஒரு ஷேப்பில் வந்துருக்கு. இதுக்கு மேலே நாங்கள் முட்டையை அடித்து பூச வேணும். முட்டையை அடித்து பூசைக்குள்ள பூசுகிற ப்ரஷ் பாவிச்சிங்கன்னு சொன்னால் இன்னும் ஈஸியாக இருக்கும். ஆனால் நாங்கள் ஒரு மரக்கரண்டி அதில் எடுத்து தான் இதை பூசிக்கொண்டிருக்கிறோம். பாருங்க, இப்படியெல்லாம் பூசிட்டு எங்களோட அவனில் வந்து நூற்றி எண்பதில் இருபது நிமிடம் தான் நான் வச்சிருக்கிறேன். வச்சா நல்ல சூப்பரான அழகான சுவையான இனிப்பான ஒரு நல்ல ஒரு ஸ்வீட் ஒன்று எங்களுக்கு கிடைக்கும். திரும்பவும் சொல்கிறேன், எங்கட அவனில் நூற்றி எண்பதில் இருபது நிமிடம் நான் வச்சிருக்கிறேன். பாருங்க, வச்சு எடுத்திருக்கிறேன், எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி நல்ல அழகாகவும் வடிவாகவும் சுவையாகவும் வந்திருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டில் இன்றைக்கி மாலை உணவு வந்து ரா ரக்லேட் தான். அதுக்கு வந்து நாங்கள் அந்த ரக்லேட் உருளைக்கிழங்குகளை வேண்டி இப்போ ஆவியில் அவிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு தான் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறேன். பாருங்கோ, இப்போ நாங்கள் அந்த அதுக்குரிய அந்த ரக்லேட்டுக்குரிய உருளைக்கிழங்கு தான் அதுக்கு பாவிக்கணும். அப்போ தான் அது அந்த உணவு வந்து எங்களுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ எல்லாம் உருளைக்கிழங்கெல்லாம் கழுவி எல்லாம் ஆயத்தப்படுத்தி அதுக்கு மேலே உப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு நான் ஆவியில் அவிக்க போகிறேன். ஆவியில் அவிக்கிற அந்த மிஷினில் போட்டு தான் அவிக்க போகிறேன். பாருங்கோ, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் அப்படி அவிஞ்சால் எங்களுக்கு போதுமானதாக இருக்கும். நல்ல வடிவாக அவிஞ்சு வந்துடும். என்னென்னு சொன்னால் இந்த ரக்லேட்டுக்கு நாங்கள் பாவிக்க போகிறது வந்து இந்த உருளைக்கிழங்கும் மற்றது பானம். அதுக்கு மேலே தான் இந்த கேசியில் ஊற்றி நாங்கள் பதப்படுத்தி சாப்பிட போகிறோம். பாருங்க, நல்ல வடிவாக சூப்பராக அவிஞ்சு கொண்டு வருகிறது. இதான் எங்களோட மாலை நேர சாப்பாடு இன்றைக்கு. அதான் உங்களுக்கு காட்டி கொண்டு இருக்கிறேன். பாருங்கோ, நாங்கள் இப்போ இந்த கேசி எல்லாத்தையும் வடிவாக உருக்கி போட்டு சாப்பிட்றதுக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் இங்கே சொல்கிற பூஸ்டன்னு சொல்கிற அந்த இறைச்சி வகைகள் அதுகளை எல்லாத்தையும் நாங்கள் கிரில்ல போட்டு கொண்டிருக்கிறோம். அதுக்கு சேர்த்து சாப்பிடக்கூடிய அந்த வெங்காயம், கூர்க்கன் அதுகள் எல்லாம் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து அந்த ரக்லேட்டுக்கு மேலே கேசைக்கு மேலே ஊற்றுற பவுடர். பாருங்க, எல்லோரும் சாப்பிட ஆயத்தமாகி சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். பாருங்க என்ன சூப்பராக இந்த கேஸை வந்து வெந்திருக்குதுன்னு சொல்லி. இதை இனி நாங்கள் அந்த ராக்லேட் பவுடர் எல்லாம் போட்டிருக்கு. நாங்கள் பானுக்கு மேலே பான் விரும்பினாக்கள் பானுக்கு மேலே, உருளைக்கிழங்கு விரும்பினாக்கள் உருளைக்கிழங்குக்கு மேலே வடிவாக ஊற்றி அழகாக சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த சாப்பாடெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் நாங்கள் செய்த அந்த Green Apple ஸ்வீட்டை நாங்கள் டெசர்ட்டாக சாப்பிட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த Green Apple sweet வந்து ஆறிட்டு இதுக்கு மேலே நாங்கள் ஐசிங் சுகர் வந்து கொஞ்சம் மேலே தூவி விட்டுட்டு இப்போ நாங்கள் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். எங்களுடைய மாலை உணவை நாங்கள் முடிச்சுக்கொண்டு இதை ஒரு டெசர்ட்டாக எடுத்து சாப்பிட்றதுக்கு தான் ரெடி ஆகி கொண்டிருக்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.